Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கடை ஞாயிறு திருவிழா எப்பொழுது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை மாதங்களில் வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடை ஞாயிறு என்ற விழா வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த நாட்களில் மண்டை விளக்கு ஏற்றி திருக்கோவிலை சுற்றி வர தலைவலி, காதுவலி, காதில் சீழ் வடிதல், தலைக்குத்து போன்ற பிரச்சனைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கோவிலில் உள்ள இஷ்ட சித்தி தீர்த்த குளத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் தலை முழுகினால் குழந்தை வரம் கிட்டும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கடை ஞாயிறு திருவிழா நடைபெறும் நாட்கள்: கார்த்திகை கடை ஞாயிறு விழா ஒன்றாம் நாள், அதாவது முதல் வாரம் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கார்த்திகை கடை ஞாயிறு விழா இரண்டாம் நாள் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கார்த்திகை கடை ஞாயிறு விழா மூன்றாம் நாள் ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கார்த்திகை கடை ஞாயிறு விழா நான்காம் நாள் பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கார்த்திகை கடை ஞாயிறு விழா ஐந்தாம் நாள் இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.